எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டனால வந்து நான் பொக்கனை கடற்கரையில் நிற்கிறேன். வெள்ளை நுரா கக்குது பார்த்தீங்களா? கடல் அவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. ஒரு நாளும் இப்படி அடிக்கல. இந்த வாடிகள் எல்லாம் பாருங்க, வாடிக்கு பக்கத்துலேயே வந்து தண்ணி வந்துருக்கு பாருங்க. இதில் முன்னுக்கு விலையில பாருங்க, எல்லாம் கட்டி கட்டி அப்படியே வச்சிருக்கணும். ஒன்றும் செய்யலாது. மீன் பாடுகள் என்ன இந்த கடல் அடியில் பாட மாட்டோம், மீன் போகலாது.
மீன்பாடும் போயிடலாம். ஏன்னு சொன்னால் இந்த இப்போ நாங்கள் இதுக்குள்ள போட்டை தள்ளினால் அதில் வந்து பிரட்டி.
ஓ கடல் கேளு போடுங்க பாப்போம். ம் இந்த பெரிய கணவாயிர ஓடு வந்து பாருங்க எப்படி இருக்குதுண்டு. கனவா ஓட்டை பார்த்தீங்களே, கிட்டத்தட்ட எத்தனை அடி உயரத்துக்கு பெருமை நினைக்கிறீங்க? த
இப்போ நீங்கள் இப்போ இது கொஞ்சம் உண்டை கொஞ்சம் இதாக இல்லாட்டி இந்த தென்னம்பள்ளை அளவுக்கு வரும் மலை.
குறைவாக இருக்கு. ஆ கடல் அடிக்கி வந்து பாருங்க, இந்த போத்தல்கள் இதெல்லாம் வந்து இந்த தள்ளி வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அந்த சூரியன் ஒளி பாருங்க, அந்த கடல்ல எவ்வளோ அழகா படுது பாருங்க. அதில் ஒரு ஆள் தெப்பத்தில் போய் கொண்டிருக்காரு பாருங்க. அந்த பார்த்தீங்களா அப்படியே சூரிய ஒளியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ற அதில் அந்த முகிலுக்கால மேலால தள்ளுது.
பேர் சாப்பிட வெடுக்கட்டு, ஆனால் நானும் சாப்பிடுவேன்.
நல்ல ருசி என்ன இது. வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டனால வந்து நான் பொக்கனை கடற்கரையில் நிற்கிறேன். வந்து நான் வந்து பொக்கனை கடல் நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறது தான் வந்து நிற்கிறேன். வந்து உண்மையிலேயே வந்து கடலை வந்து பார்க்கல, அது வந்து கடல் வந்து அப்படி பயங்கரமாக அடிக்குது. இன்றைக்கு வந்து மீனவர்கள் யாரும் வந்து தொழிலுக்கு போகல வந்து, அதாவது கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வந்து அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஏனென்ற புயல் வந்து ஏறிய மழை வீழ்ச்சிகள் இருப்பதாக வந்து கருதப்பட்டதால் வந்து இந்த கடலுக்கு வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. நீங்கள் கடலை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி வந்து கடல் பயங்கரமாக அடிக்குது. உண்மையிலேயே பார்த்தா அப்படியே வெள்ளை நுரை வந்து கக்குது கடலில், அவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. அந்த விஷயத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். அதில் என்னென்ன விஷயம் இருக்குது, எவ்வளோ தூரத்துக்கு வந்து கடல்லேருந்து கரைக்கு வந்து தண்ணி வந்திருக்குது, ஏன் மீனவர்கள் போகலை என்ற விஷயத்தையும் அவைகள் யார் நின்றால் வந்து உங்களை கேட்டு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே மிகவும் பயங்கரமாக இருக்குது. கடல் அடிய பாருங்க, நான் உங்களை காட்டுறேன் நேராக பாருங்க. இங்கே பாருங்க, கடலை பாருங்க அப்படி அடிக்குதுன்னு சொல்லி இங்கே பாருங்க, பயங்கரமாக கடல் அடிக்குது. தயவு செய்து பார்க்குற உறவுகள் வந்து கடற்கரை சைடில் இருக்கிற உறவுகள் வந்து தயவு செய்து கடலுக்கு போக வேண்டாம். அரசாங்கத்தில் அந்த வேண்டுகோளுக்கு இணங்க வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அரசாங்கத்தால் மீள அறிவித்தல் வரும் வரைக்கும் கடலுக்கு போகக்கூடாதுன்ற விஷயத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஏனைய விஷயங்களையும் உங்களுக்கு நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பார்த்தீங்களா மக்களை, கடலை பாருங்க எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. பாருங்க வெள்ளை நுரா கக்குது பார்த்தீங்களா? கடல் அவ்வளோ பயங்கரமாக அடிக்குது. ஒரு நாளும் இப்படி அடிக்கல, இதை விட மோசமாக இன்னும் அடிக்கும் கடல். இப்போ ஆரம்பம் பாருங்க, என்ன என்ன அடி அடிக்குதுன்னு பாருங்க. இப்போ சரியா வந்து காலை வந்து ஆறரையாவது டைம் வந்து பாருங்க, உண்மையில இப்படி அடிக்குது பாருங்க. இப்படி இந்த இவ்வளோ பெரிய அலைகள் வருதுன்னு பாருங்க. அங்கே அதில் பார்த்தீங்களா எப்படி பெரிய அலைகள் வந்து அடிக்குதுன்னு பாருங்க. இங்கே மிகவும் பிரமாண்டம் அடிச்சு கொண்டிருக்குது பாருங்க. இதால தான் இந்த மீனவர்கள் வந்து தொழிலுக்கு போகிறது வந்து குறைவு. அதில் ஒரு சின்ன ஒரு போட் ஒன்றில் நிற்கணும் பாருங்க. உங்களுக்கு தெரியுதோ தெரியாது பாருங்க, காட்டுறேன்னு பாருங்க. இந்தா அதில் பாருங்க, ஒரு ஆள் வந்து நிற்கிறார் அங்கே. நான் நினைக்கிறேன் இந்த அதாவது தரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் நிற்கணும். அங்கால போயிலா போல இருக்குது பாருங்க. அதில் ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க. அந்த பாருங்க, நான் நினைக்கிறேன் அந்த தெப்பம் என்று சொல்லுவினோம். அந்த தெப்பத்தில் ஒரு ஆள் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. நான் நினைக்கிறேன் சின்ன அந்த சைடில் வந்து விலைகளை வச்சு கொண்டிருக்கிறார். போக இல்லாத நினைக்கிறேன் கடலுக்கு. இப்போதான் பாருங்க, அங்கே சூரியன் வந்து லைட்டாக வந்து மேலே வந்து கொண்டு இருக்குது. நான் அதையும் காட்டுறேன். அதில் ஒரு அண்ணா பாறார், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் ஏன் கடலுக்கு போகல, என்ன நிலைமை என்று எல்லாம் கேட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா நான் கடல்ல இருந்து கிட்டத்தட்ட இங்கே ஒரு பதினஞ்சு மீட்டருக்குள்ள தான் நிற்கிறேன் வந்து வெளியில். அப்போ இருந்து போல அந்த கடல் அடிக்கிற அந்த சாரல் வந்து வந்து எனக்கு அடிச்சு கொண்டிருக்கிறத தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த க கரையெல்லாம் பாருங்க, இதில் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இது கடல் வந்து இந்த கடல் இந்த கடல்ல இருந்து பாருங்க இங்கே தர இது வரைக்கும் வந்து இங்கே பாருங்க இவ்வளவுக்கு வந்து இவ்வளோ மட்டும் பாருங்க தண்ணி அடிச்சிருக்கு பாருங்க. இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது மீட்டர் தூரத்துக்கு வந்து தண்ணி அடிச்சிருக்குது பாருங்க கடற்கரை. இது வந்து அந்த சிப்பியல்னு சொல்லி சொல்லுவீனா, சிப்பிகள் எல்லாத்தையும் பாருங்க. இந்த சைட்டுகள் போத்தல்கள் அதுகள் இதுகள் எல்லாம் பாட்டாக்கள் எல்லாம் தள்ளி இருக்கு. அண்ணா வணக்கம் அண்ணா. என்ன மாதிரி ஏன் கடலுக்கு போல என்ன நிலவரங்கள்?
ஐயோ கடவுளே, கடலுக்கு போயிடாது.
ஆ என்ன என்ன காரணம்?
இந்த காற்று திரும்ப இல்லை குழப்பமாக கிடக்கண்டு புயலோ அது திரும்ப குழப்பம் மண்டலி போட்டு அது காயெல்லாம் போட்டு இங்கே உழவத்துக்கெல்லாம் தண்ணி வந்தது.
கடல் கடல் புயல் புயலோ? ஓ ஓ இது இது வரைக்கும் வந்திருக்கு, அதான் பார்த்தேன். அதான் அதான்.
அதெல்லாம் மேலே புட்டியில் இழுத்து கிடக்கு.
அப்போ இனி என்ன இந்த நிலைமை சரி சொல்லி அரசாங்கம் அறிவிச்சு கொண்டு இருக்குதோ?
இந்த எல்லாமே ரேடியோவில் இல்லை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஆ அந்த இதை பார்த்த பிறகு மீன் வர கடலுக்கு போய் சொல்லி கிடக்கு.
ஆ இப்போ மீன்பாடுகள் என்ன இந்த கடல் அடியில் பாட மாட்டோம் மீன் போகல அது.
ஓ மீன் படம் போயிடலாம். ஏன்னு சொன்னால் இந்த இப்போ நாங்கள் இதுக்குள்ள போட்டை தள்ளினால் அதை வந்து பிரட்டி விடும்.
ஓ பிரட்டி விட்டுரும். அது சரி, அது சரியோ.
விலை கயிறு ஆக்களும் சரி. அப்போ பிறகு இதால் பெரிய கரைச்சல் உயிர் உயிர் சேதங்களும் வரும்.
க கரைச்சலோ அது சரியோ.
அதுக்கு பார்க்க அவங்கள அறிவிப்பை கேட்டு நாங்கள் என்ன அது நாங்கள் பஞ்சத்தில் போனாலும் பேருந்து உயிர் இருந்தால் உழைச்சி போட்டு போகலாம்.
உழைக்கலாம் அது சரியோ. ஒரு பத்து நாள் போவாட்டியும் உயிரிருந்தால் உழைச்சிடலாம்.
இப்போ உழைச்சிடலாம். அதுக்கு என்ன அது சோறு இருக்கிற இடத்துல கஞ்சி என்னென்ன குடிப்போம்.
ம் கொடுப்போம் அது சரியோ.
ஓ அதான்.
அதைத்தான் நானும் ஒருக்கா கேட்டு என்ன நிலைமை என்று சொல்லி அறிஞ்சு ஒருக்கா தெரியப்படுத்த வந்தேன் நான்.
ஆ சரியா.
அப்போ நானும் வந்த மீன் போட்டுகள் போயிருந்தால் மீனை எடுத்து கொண்டு போகலாம்னு பார்த்தா நான் போட்டுகள் இல்லை தானே இன்றைக்கு.
ஓ இல்லை இல்லை ஒன்றும் போகல பார்த்தியா
அதில் இங்கே கொண்டு போகலாம்னு சொல்லி கேள்வி பண்ணால் முடியாது தெரியல அங்கால மற்றதில் சில சில இதில் தெப்பம் தான் நிற்குது தானே இதில்.
இந்த அந்த துறைக்கு அதில் போய் நிற்கிறோம்.
ஆனால் இதுக்கு மேலே அங்கே போகல அது
ஐயோ கடவுளே, அங்கே மேலே நல்ல ஒழுக்கமான அடி.
அடி பயங்கரமாக அடிக்கும். ம்
அப்போ விரட்டி விட்டால்
கிட்டத்தட்ட எத்தனை அடி உயரத்துக்கு பெருமை நினைக்கிறீங்க? த அல்ல
ஐயோ இப்போ நீங்கள் இப்போ இது கொஞ்சம் உண்டது கொஞ்சம் இதாக கிடக்கு.
குறைவாக இருக்கு. ஆ
இல்லாட்டி இந்த தென்னம்பள்ளை அளவுக்கு வரும் மேலே உயர்ந்து.
ஆ உள்ளுக்குள்ள கடலில்.
ஓ அங்கே வந்தால் இங்கே வந்து அடிக்கிறது.
ஆ சரி சரி. ஆ ஆ
நான் எங்களுக்கு போட்டிங்கும் கிடக்குது. இப்போ நாங்கள் போறையில் நான் போறையில் பிள்ளைகளான் போகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரியா.
இந்த இதற்காக நிப்பாட்டி கிடக்கு பாருங்க.
அது சரி, அதானே.
இந்த இதுலேருந்து பாருங்க குளம்.
ஓ ஓ போட்டெல்லாம் பாருங்க, அதில் கவுட்டெல்லாம் போட்டுருக்கு நம்ம போட்டுகளை.
இல்லாட்டி ஓ இல்லாட்டி இங்கே தான் நிற்கிறது போட்டு சேர்ந்து அலைக்கு அடிச்சு எல்லாம் நொறுக்கி போடும்.
ஓ ஓ ஓ ஓ எல்லாம் ஏற்றி விடு.
அதால உழைச்சம் உழைச்சி அங்கே வந்து
இல்லை அது சரி. ம் சரி அண்ணா, ஓகே, நன்றி. பார்ப்போம், நான் எதாவது கேட்போம் தான் வந்தேன். என்ன நிலைமையாக இருக்கா தெரியப்படுத்த இல்லை. சில நேரம் ஆக்களுக்கு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் என்ன நிலைமை
ஓம். சில பேருக்கு தெரியாது, சில பேர் பஞ்சத்தில் தள்ளி கொண்டு போகிறது.
போய் நம்ம தானோ.
இவர் தான் சொல்லுகிறார்.
ம் ம் ம்
நாங்கள் இப்போ ஒரு தொழில் போய் நாங்கள் எங்களோட உயிரை பாதுகாத்து தான் போகணும்,
போகணும் போகணும். மற்றது அரசாங்கத்தில் மாறு அறிவித்தல் வரும் வரைக்கும் யாரும் போகக்கூடாது.
போகக்கூடாதோ?
ஆ சரி அண்ணா, ஓகே ஓகே ஓகே, நன்றி.
ஓ சரி சரி. நாங்களே
போனவங்களா தொழிலுக்கு? ஆ இது என்னது
தொழில்.
கேளுரு கடல் இல்லையா? கடல் கேளுரு போடுங்க பாப்போம். ம் ஏன் இன்றைக்கு என்ன தொழில் எத்தனை கனா போட்டு போகல போல இருக்கு, என்ன பிரச்சனை?
காசு போயிட்டாங்க.
காற்று என்ன? இதில் இப்போ ரெண்டு ரெண்டு மீன் தான் வச்சிருக்கிறீங்களா இப்போ? இது என்ன இதை பொறிச்சு குழம்பு வச்சுட்டா சரி. ஆ
ஆனால் இப்போ இங்கே எல்லா மீனும் படுறபடியால் இந்த மீன் சில பேர் சாப்பிட வெடுக்கண்டு.
படு. ஆ நல்ல ருசி என்ன இது?
ஆனால் நானும் சாப்பிடுவேன் ஐயா.
ம்
தூளை பிரட்டி போட்டு பொரிச்சு போட்டு தின்னா சில பேர் என்ன வெடுக்குக்காக திங்குவேன்.
ஆ நல்லா இருக்குமோ? கடல் என்ன அதில் ஒரே ஒரு போட்டு தான் போனதோ? என்ன மீன் பட்டிருக்குதோ?
ஒரு முப்பது கிலோ அப்படி
என்ன மீன் பட்டிருக்கு அதில்?
கிழங்கு
இப்போ போனால் பார்க்கலாமா? கொண்டு போயிட்டாங்களே.
கொண்டு போடான் கொண்டு போடான். ஐயே சிவாஜி அப்போ சிவாஜி பழந்துருக்கான் போகிறது பழந்துருக்கான் தங்குச்சி.
ஆ ஆ
அதில் ஒரு செட் பண்ணி தம்பி
அதில் தெப்பம் மட்டும் இருக்காது என்ன? தெப்பம் தானே என்ன விலை போடினோம் அதில்?
ம் இப்போ போகிறான்.
ஆ ஓகே ஓகேயா. பாருங்க அதில் பாருங்க சூரியனை பாருங்க, சூப்பர் சூப்பராக வருது பாருங்க. பாருங்க அதை எடுத்துட்டு பாருங்க. பார்த்தீங்களா சூரியனை பார்த்தீங்களா எப்படி வந்து கொண்டு இருக்குதுண்டு. இப்போதான் சூரியன் வந்து உதிச்சு கொண்டு இருக்குது. வந்து ஆறு முக்கால் ஆகுது வந்து டைம் வந்து. பாருங்க எவ்வளோ அழகான காட்சியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. இந்தியாவில் பாருங்க, இதுலெல்லாம் அந்த இதெல்லாம் சொல்லுவினம் சிப்பின்னு சொல்லி சொல்லுவினம். பாருங்க எவ்வளோ அழகாக கடல் இருக்குது. மற்ற பாருங்க போட்டுகளை வந்து இந்தியாவில் எல்லாம் ஏற்றி விட்டுருங்க. பாருங்க இங்கே எப்படி இருக்குது போட்டுகளை பாருங்க. போட்டுகள் விலையெல்லாம் கொண்டு வந்து ஏற்றி விட்டுருக்கணும் கடல்ல இருந்து. பாருங்க எவ்வளோ தூரத்தில். ம் விலையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. ம் விலையில பாருங்க எல்லாம் கட்டி கட்டி அப்படியே வச்சிருக்கணும், ஒன்றும் செய்யலாது.
பாருங்க. அதில் வந்து அந்த தென்னையை பார்க்கவே உங்களுக்கு தெரியும் வந்து கடல் எவ்வளோ வேகமாக அடிக்குதுன்னு பாருங்க. தென்னையில எப்படி சரிஞ்சு போய் இருக்குதுன்னு பாருங்க. அந்த தென்னை ஓலையில பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. போட்டுகளை பாருங்க. ஒரு அழகான காட்சியாக தான் உங்களுக்கு இது இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர் காட்சி பாருங்க. அந்த அதில் சூரியன் வந்து உதிக்கிறது வந்து இந்த முகத்தில் வந்து அப்படி அடிக்குது பாருங்க. அது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி அந்த சூரியனை உங்களுக்கு நான் பாருங்க திருப்பி காட்டுறேன்னு வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு பார்த்தீங்களா. இப்போ அழகான ஒரு காட்சி உண்டு. இதில் பாருங்க அந்த கடல் அடிக்க வந்து பாருங்க இந்த போத்தல்கள் இதெல்லாம் வந்து இந்த தள்ளி வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் கடல்ல இருந்து வந்திருக்கு. இந்த இது வந்து நான் நினைக்கிறேன் அந்த ஃப்ரிட்ஜில் கைப்பிடி மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க இந்த இது பாட்டாக்கள் போத்தல்கள் பாருங்க இவ்வளோ சாமான் வந்திருக்கு. இங்கே லைட்டர்கள் மூடிகள், இங்கே இதில் ஒரு போத்தல் வந்திருக்கு. உள்ளுக்குள்ள இதை கிடக்குது பாருங்க. இவ்வளோ வடிவான சிப்பிகள் உண்டு பாருங்க. சிப்பிகள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு, சூப்பராக இருக்கு. பாருங்க இவ்வளோ சாமான் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா கடலில். ம் இந்த கடல்லேருந்து இவ்வளோ தூரத்துக்கு பாருங்க அடிச்சிருக்குது. சின்ன சின்ன போத்தல் ஐட்டங்கள் தான் நிறையா கிடக்குது. இந்த இதுலேயும் பூ கிடக்குது பாருங்க. இதில் பாருங்க ஒரு போத்தல்ல இந்த சிப்பிகள் ஏதோ ஒட்டி போட்டு கிடக்குது பாருங்க. மூணு வழி தான் கிடக்குது. இல்லை என்ன கிடக்குதோ தெரியாது. ம் இந்த இதில் ஒரு போத்தல மூடி கிடக்கு, ஒட்டி கிடக்குது பாருங்க. இதுக்குள்ள ஏதோ கிடக்குது, தண்ணியோட கிடக்கு. ம் தண்ணி போத்தல்கள். இந்த பாருங்க அந்த ஃபேன் இதோண்டே வந்து கரை ஒதுங்கி இருக்குது. இங்கே பாருங்க சூரியன் வந்து மேலே வந்துட்டு வந்து ஆறு ஐம்பது ஆச்சு பாருங்க. இப்போ டைம் வந்து பாருங்க சூரியன் மேலே வந்துட்டு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க கடலை. அந்த முகில் கூட்டத்துக்குள்ள பாருங்க சூரியன் மேலே வருது. அதில் ஒரு ஆள் வந்து அந்த தெப்பத்தில் போய் கொண்டிருக்கா பாருங்க. பார்த்தீங்களா? இந்தா உங்களுக்கு தெரியல பாருங்க படிவா. இந்தா பாருங்க அந்த சூரியன் ஒளி பாருங்க, அந்த கடலில் எவ்வளோ அழகா படுது பாருங்க. அதில் ஒரு ஆள் தெப்பத்தில் போய் கொண்டிருக்காரு பாருங்க. அந்த இந்த வார பார்த்தீங்களா? மற்றது இஞ்சால பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே பாருங்க தண்ணி அடிச்சிருக்குது. அப்படியே ஃபுல்லாக அடிச்சு எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இதில் ஒரே ஒரு போட் தான் போயிருக்கு. நான் அதுலேயும் வந்து பெருசாக மீன் படலை. ஆனால் அவையிலும் இப்படி ரிஸ்க் எடுத்து தான் போய் நம்ம என்ன செய்கிற, குடும்ப வறுமைக்காக தானே அப்படி எல்லாம் போய் கொண்டு வைக்கணும் ரிஸ்க் எடுத்து. மற்றது கடலும் அவ்வளோக்கு தொழில் செய்யக்கூடிய மாதிரியான நிலையில இல்லை பாருங்க. கடல் அப்படி அடிய அடிச்சு கொண்டு இருக்குதுண்டு பாருங்க. இந்த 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 போட் தான் போயிருக்கணும். ஆனால் அவைகளாலையும் பெருசாக தொழில் செய்ய இல்லாத மீன் பெருசாக படம் இல்லை. அந்த கெழுறு மீன் தான் நம்ம படுதாமன்னு சொல்லி சொன்னவிய. பாப்போம் மங்கால போயிட்டு என்ன விஷயங்களை காட்டல. இதில் பாருங்க, இந்த வாடிகள் எல்லாம் பாருங்க. வாடிக்கு பக்கத்துலேயே வந்து தண்ணி வந்துருக்கு பாருங்க. இதில் முன்னுக்கு பார்த்தீங்களா, வாடியெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டுது. இங்கே முது வரைக்கும் தண்ணி அடிச்சிருக்கு பாருங்க. வாடி எங்கே நிற்குது, தண்ணி எங்கே அடிச்சிருக்குண்டு. பட் அங்கால கொஞ்சம் பின்னே தள்ளி போட்டுங்க வாடிகள். பார்த்தீங்களா கடலை பாருங்க. இதுதான் வந்து அந்த கனவா ஓடுன்னு சொல்லி சொல்லிங்க பாருங்க. இங்கே இதுதான் வந்து இந்த கனவா ஓடு பாருங்க. அந்த பெரிய கனவாயிர ஓடு வந்து பாருங்க எப்படி இருக்குதுண்டு. கனவா ஓட்டை பார்த்தீங்களே, பெருசாக இருக்குது பாருங்க. இதில் இன்னொன்று இருக்குது. ம் கனவா ஓடு பாருங்க எப்படி இருக்குதுண்டு பாருங்க. இதில் வந்து ரெண்டு அந்த ஏரல் கிண்டி கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த அந்த தடுக்கின மேரல் பார்த்தீங்களா, கடல் வந்து எப்படி அடிச்சது அலை வருதுண்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டுன்னு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இதுதான் அந்த பாருங்க அந்த சோகி என்று சொல்லி சொல்லினோம் பாருங்க. சோகியை பார்த்தீங்களா? இங்கே இதை பாருங்க, ஆட்டுக்குட்டி எல்லாம் சொல்லி இந்த சின்ன விளையாடுற ஞாபகம் இருக்கா பாருங்க. இது இதெல்லாம் கழுத்துல எல்லாம் மாலையெல்லாம் போடுறவிய. இதை இதைத்தான் அந்த சோகி என்று சொல்லி சொல்றவிய. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு.
ஏ பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வேற நடுவில் வைப்போம், எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு பார்த்தீங்களா? அப்படியே சூரிய ஒளியை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? அதில் அந்த முகிலுக்கால மேலால தள்ளுது பாருங்க. அந்த ஒளியை பார்த்தீங்களா அங்கே எப்படி அடிக்குதாண்டு பாருங்க. அதில் தூரத்தில் பாருங்க, அதில் பாருங்க போட் வந்து இறக்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க தூரத்தில். இந்த இவ்வளோ பேர் நிற்கிறோம்னு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க இந்த அடிக்கலையும் வந்து சில பேருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குதாம் அந்த கடலுக்கு போகிறதுக்கு. அது பெரிய வேலையான்னு பாருங்க. அதில் ரெண்டு போட் போயிட்டுது. இதில் பாருங்க, இந்த அதில் பாருங்க கன பேர் ஆக்கள் நிற்கிறோம் பாருங்க. பாருங்க போட்டு தள்ளினோம் வந்து. இந்த பாருங்க ராக்குறாங்க ராக்குறாங்க பாருங்க. போட்டுகள் எல்லாத்தையும் பாருங்க கவுட்டு விட்டுருக்கு பாருங்க. இங்கே பாருங்க அப்படி இருக்குது போட்டெல்லாம் கவுட்டு விட்டாச்சு பாருங்க. எப்படி போட்டுகள் எல்லாத்தையும் கவுட்டு விட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த கடல் அடி முடியும் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான் எல்லாரும் தொழில் போய் செய்கிறதுக்கு. வேறான உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.